நம்ம திருப்பூர் மாவட்டம் மங்களத்துக்கு பக்கத்தில் இந்த நொய்யலாத்து ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான தென்னந்தோப்பு காட்ட போகிறேங்க. நம்ம மங்கள் நாலு ரோட்லேருந்து சோமனூர் ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இருபது அடி மண் தடத்து மேலேங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நொய்யலை தொட்டிங்க அப்படியே வடவரமாக இந்த மண் தடங்க, இருபது அடி மண் தடங்க. ம நீங்கள் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் மண் தடத்தில் வரணுங்க. அந்த மண் தடத்தை ஒட்டியே அப்படியே வடவரமாக இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. நல்ல காப்புங்க. ஒரு பதினஞ்சு வயசு இருக்குது இந்த மரத்தங்களுக்கு எல்லாத்துக்குமே. நல்லா சூப்பரான பூமி உங்களுக்கு. ஐம்பத்தாறு மரம் இருக்குங்க. எண்பது சென்ட்டுங்க. இந்த எண்பது சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க பார்ட்டி. விலை நெகர்சபிள் தாங்க, நேரில் பார்த்து பேசிக்கலாங்க. மூணு பக்கம் கம்பெனி போட்டிருக்காருங்க. ஒரு சைடு மட்டும் இல்லாமல் இருக்குங்க. நல்லா குபேரமூலை ஏறிங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக தான் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க உங்களுக்கு. சூப்பரான இடங்க. தென்னை மரமும் நல்ல காப்பில் இருக்குங்க. வருஷம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு அப்படியே குத்தகைக்கு விட்டுருக்காங்க. தண்ணி மட்டும் விட்டால் போதுங்க, நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை பேசிக்கலாங்க. தேவைப்படுறவங்க என்னோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.